முன்பெல்லாம் பெண்கள் வீட்டை விட்டு வெளியிலே அநேகமாக வேலைக்கு செல்வதில்லை. ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. பெண்கள் வெளி வேலைக்கு கட்டாயம் செல்வதைப் போல ஆகிவிட்டது. வீட்டிலே இருக்கிற பெண்கள் மிகவும் குறைவு. சரி, இப்போ இதில் எது நல்லது என்று பார்ப்போம். இதில் இருக்கிற ஒரு சில நன்மை தீமைகளை நாம் பார்த்து விடலாம். முதலாவதாக, பெண் வெளி வேலைக்கு செல்லலாம் அல்லது செல்ல வேண்டும் என்று நினைக்கிற பெண்கள் என்ன சொல்கிறாங்க? முதல் பாயிண்டாக அவர்கள் சொல்லுவது, இதனால் எனக்கு பணம் கிடைக்கிறது, இதனால் எனக்கு ஒரு மதிப்பு கிடைக்கிறது, குடும்பத்திலே நான் வசதியை பெருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னொரு சைடு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு பெண் வேலைக்கு சென்று பணம் கிடைத்தாலும் கூட அவளுக்கு ரொம்ப செலவுகளும் வந்து விடுகிறது. வீட்டில் ஒரு பெண் இருந்தால் எவ்வளவு பெண்ணுக்காக செலவாகுமோ அதை விட வெளியில் போனால் ரொம்ப செலவாகுது. என்ன செலவாகுது அப்படின்னா, பஸ்ஸில் போக வர செலவு, பிறகு வெளியில் வேலை செய்வதால் இதற்கென்று சொல்லி தனியாக நல்ல பல புடவைகள் எடுக்க வேண்டும், இரண்டாவது. மூன்றாவதாக நேரம் நேரம் முதல்ல செலவாயிடுது. அடுத்து ஆஃபீஸில் ஏதாவது பார்ட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த செலவாகுது, உடம்பு டயர்டாகுது. இவ்வளவு நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பெண் வேலைக்கு போவதால் பணம் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்க முடியாது. அடுத்து, பெண் வேலைக்கு செல்வது நல்லது என்று சொல்லுகிறவர்கள் சொல்லுகிற ஒரு பாயிண்ட்டு சொல்லிடுறேன். நான் படித்து விட்டு வேலைக்கு செல்லாமல் இருந்தால் எனக்கு மதிப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது, நான் படித்தது வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு எதிராக பேசுகிற பெண்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால்,
படித்து வைத்துக் கொள்வது தவறல்ல, அது பிற்காலத்தில் உதவலாம். Getting qualified is good, it may help you later.
படித்தது ஒன்றும் வேஸ்ட்டு கிடையாது, படித்தது ஒரு அனுபவத்தை பெறுவதற்காக, வாழ்க்கையிலே சில காரியங்களை தெரிந்து கொள்வதற்காக. ஆனால் நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வீட்டில் எவ்வளவோ வேலைகள் இருக்கின்றன. பிள்ளையை பார்த்துக்கிறணும், பிள்ளையை நல்லபடியாக வளர்க்க வேண்டும், வீட்டை பார்த்துக்கிறணும், கணவனுக்கு பிள்ளைகளுக்கு தேவையான உணவை எடுத்து வைக்கணும், உணவை சமைக்கணும், பாத்திரங்களை கழுவணும், அதுக்கடுத்து தோட்டம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு தண்ணி ஊற்றணும், வீடை சுத்தமாக வச்சுக்கிறணும் என்று பல வேலைகள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் வெளி வேலைக்கு செல்லாமல் நீங்கள் வீட்டிலே இருந்து வேலை பார்த்தால் உங்களுடைய பிள்ளைகளை நன்றாக வளர்க்கலாம்.
பிள்ளைகளுக்கு அம்மாவின் பாசம் என்றால் என்னவென்று தெரியும். ஆகவே நீங்கள் வெளியில் போகிறதுனால பெரிய மதிப்பு படிப்பு வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் சொல்கிறத காட்டிலும், நீங்கள் நான் என்னுடைய குடும்பத்திலே ஒருத்தியாக இருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை நன்றாக வளர்க்கிறேன் என்று சொல்லி நீங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுடைய டயத்தை கொடுங்க. ஒரு நல்ல அம்மாவாக இருங்கள். உங்களுடைய பிள்ளைகளை ஒரு ஆயா வளர்க்க வேண்டாம், அல்லது தாத்தா பாட்டி வளர்க்க வேண்டாம். நீங்கள் வளருங்க. நீங்கள் பெற்ற பிள்ளை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும். மூன்றாவதாக, வேலைக்கு போகிற பெண்கள் என்ன ஒரு ஆர்கியூமெண்ட் சொல்கிறாங்கன்னா, கணவருடைய சம்பளம் பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கணவருடைய சம்பளம் பத்தலைன்னா ஒருவேளை பெண்கள் வேலைக்கு போவது சரிதான். ஒரு ஆணுக்கு கிடைக்கிற வேலையை இந்த பெண் வந்து தடுக்கிறாள். ஆமாம், எவ்வளவோ பேர் ஆண்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால் சமுதாயத்தில் பல குடும்பங்களே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கிறப்ப ஒரு வீட்டிலே ஆண் பெண் இருவரும் வேலை பார்க்கிற பொழுது இன்னொரு குடும்பத்திற்குரிய ஆதாரமே குறைந்து விடுகிறது. ஆகவே பெண்கள் வேலைக்கு போகிறதை குறித்து நீங்கள் யோசிக்க வேண்டும். இப்படி ரெண்டு பக்கமும் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் கடைசியாக நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னாக்க, உங்களுடைய குழந்தை வளர்கிற சமயத்தில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பொறுப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுடைய பிள்ளை வளர்கிற சமயத்தில் நீங்கள் வெளியில் வேலைக்கு போவதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். பிள்ளை வளர்ந்த பிறகு, பிள்ளை ஒரு தடவை தான் வளரும், அதை பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கணும். பிள்ளை வளர்ந்த பிறகு நீங்கள் வேலைக்கு செல்வதை பற்றி யோசிக்கலாம். அல்லது நீங்கள் வீட்டிலே இருந்து கொண்டே ஏதாவது வருமானம் பார்க்க முடியுமா என்றும் பார்க்கலாம். உதாரணமாக டியூஷன் எடுப்பது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஆகவே நீங்கள் உங்களுடைய கணவன் கூட உட்காந்து பேசுங்க. உங்களுடைய பிள்ளைகள் வளரும் சமயத்திலே நீங்கள் எந்த வேலைக்கும் போகாமல் இருப்பது நல்லது. பெண் வேலைக்கு போவதுனாலே நான் சம்பாதிக்கிறேன் என்ற ஒரு பெருமை கூட அவளுக்கு வரலாம். ஆகவே கணவன் வேறு, நான் வேறு, நான் வந்து டிபெண்ட் கிடையாது, நான் வந்து நான் தனியாக இருக்கிறேன், இண்டிபெண்ட்டாக இருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கலாம். இப்படி ஒரு கான்ட்ராக்ட் மாதிரியெல்லாம் இப்போ வந்து போச்சு. உன்னுடைய சம்பளம் என்னுடைய சம்பளம் என்று பேசி அவர்களுக்குள்ளே டைவர்ஸ் ஏற்படுகிற நிலைமையெல்லாம் வந்து விட்டது. இப்போ வர வர என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பெண்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்றுறோம், ஒரு ஆண் வந்து அவர்கள் வீட்டில் இருந்து பிள்ளைகளை பார்த்துக்கிறட்டும் சமைக்கிறட்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், ஆண் வெளியிலே போய் குடும்பத்துக்கு தேவையானதை சம்பாதிக்க வேண்டும் என்பது ஒரு இயற்கை. பெண் அவள் ஒரு தாய்மையோடு கூட இருக்கிறாள். அவள் ஒரு தாய். ஒரு தாய் தான் பிள்ளையை நன்றாக வளர்க்க முடியும். ஆகவே ஒரு பெண்ணினுடைய உலகமானது கணவனை சுற்றி இருக்கிறது, பிள்ளைகளை சுற்றி இருக்கிறது, வீட்டை சுற்றி இருக்கிறது. ஆகவே அவள் வீட்டில் இருந்து தன்னுடைய குடும்பத்தை, அதாவது கணவனையும் பிள்ளைகளையும் பார்த்து அவர்களை நல்லபடியாக கொண்டு வருவதுதான் ஒரு பெண்ணுக்குரிய ஒரு சிறந்த குணம் என்று நினைக்கிறேன். ஆகவே பெண்கள் ஆண்களோடு கூட நான் அந்த வேலையை செய்ய முடியும், இந்த வேலையை செய்ய முடியும் என்று போட்டி போட வேண்டாம். பெண்களுக்கென்று சில தனிப்பட்ட குணங்கள் இருக்கின்றன. ஒரு இரக்கம், ஒரு பொறுமை, பிள்ளைகளை வளர்க்கிற ஒரு நல்ல பண்பு, இப்படியெல்லாம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஆண்களோடு கூட போட்டி போட்டுக்கொண்டு நான் வேலைக்கு போகிறேன் என்று சொல்ல வேண்டாம்.
பெண்ணே, நீ பெண்ணாயிரு. நீ தனித்தன்மை வாய்ந்தவள். ஆணுடன் போட்டி போட்டு உன் தரத்தை குறைத்து கொள்ள வேண்டாம். Woman, be woman. You are unique. Don't compete with man and lower your standard.